அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு, ஒரு ஆராய்ச்சி தன்மையுடைய, அதாவது திரும்ப திரும்ப வந்து என்ன சொன்னா பேசினதே பேசிட்டு இருக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமா சிந்தனை பண்ணி பேசக்கூடிய ஒரு மனநிலை உண்டு. ஏன்னா எனக்கு வந்து 2 எட்டுல ராகு இருக்கு. 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து சும்மா இருப்பாரா, 2ஆம் இடத்துல இருக்கிற கேது வந்து சும்மா இருப்பாரான்னா ஏதாவது வந்து ஒரு சிந்தனா சக்தியை கொடுப்பார். 8ஆம் இடம் என்பது தோண்ட தோண்ட அள்ளக்கூடிய, தோண்ட தோண்ட வருகின்ற வந்து என்ன சொன்னான்னா ஒரு புதையல், தோண்ட தோண்ட அதுல வரும். 2ஆம் இடத்துல கேது இருக்குன்னு வந்து எல்லாரும் வருத்தப்படுவது அது ஒரு வருத்தப்பட வைக்கும், அற்புதமான பொக்கிஷங்களை கொடுக்கும். அந்த விதத்தில் இப்ப நம்ம ஜாதகத்தை எடுக்கிறோம். ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே என்ன சொல்லலாம்னா முதல்ல லக்கணத்தை பார்ப்போம். என்ன லக்கணம்? இந்த லக்கணம் வந்து என்ன சொன்னா நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு பார்க்கறதுக்கு என்ன சொன்னா லக்கணாதிபதி. லக்கணம் அப்படின்னா லக்கணாதிபதி அவர் எந்த ஆண் லக்கணமாக இருந்தாலும் பெண் லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு வந்து 1 3 5 7 9 11 இருந்தால் ஓகே, நல்ல நல்ல ஓகே, கரெக்டான வந்து இவருடைய பஞ்சபூத சக்தி வந்து பஞ்சபூத சக்தி எந்த சக்தியில பிறந்திருக்கிறாரோ அதற்கு ஃபேவரட்டான சக்தி தான் 1 3 5 7 9 11. அப்ப இதுல எதுல போய் உட்கார்ந்தாலும் என்ன சொல்றான்னா நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அது வந்து இவருக்கு வந்து இவரை அரவணைக்கக்கூடிய சக்திகள். இப்போ ஒருத்தர் மேச லக்கணத்துல போய் பிறந்துட்டான்னு வைங்க, மேச லக்கணத்துக்கு உண்டான செவ்வாய் வந்து என்ன சொல்றான்னா 1 3 5 7 9 11 இருந்து விட்டால் கண்டிப்பாக அவர் வந்து ஒரு நல்ல நல்ல வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் வலிமையுள்ள சக்தியாகவும் கொஞ்சம் விசேஷமான நபராகவும் தான் இருப்பார். இப்போ எல்லாரும் கேட்பீங்க, அடுத்த ஒரு கேள்வி வந்து மனிதனுக்கு வந்து என்ன சார், கேள்வி என்பது ஒரு ஞானம் தான். அதை வந்து ரொம்ப ஓவரா வந்து கேள்வி கேட்கும் போது எரிச்சலை கொடுத்துரும். லக்கணாதிபதி லக்கணத்திற்கு 1 3 வந்து 1 3 5 7 9 11 இருந்தால் நல்லது என்று சொல்லுகிறீர்களே ஐயா, எனக்கு அப்படித்தானே இருக்கு, நான் நல்லா இல்லையான்னு ஒருத்தன் கேட்பான். இதற்கும் பதில் தெரிந்திருக்க வேண்டும். இதற்கு பதில் தெரியாமல் இல்ல நல்லா தான் இருக்கேன், ஐயோ நீங்க நல்லா இருக்கேன்னு சொல்றீங்க சாமி, நான் நல்லா இல்லையே அப்படின்னா என்ன பண்றது? அதற்கு வந்து என்ன சார் முன்னோர்கள் ஒரு தீர்வு சொல்லியிருப்பாங்க இல்லையா? லக்கணாதிபதி எந்த லக்கணமாக இருந்தாலும், எந்த லக்கணமாக இருந்தாலும், எந்த லக்கணமாக இருந்தாலும் 1 3 5 7 9 இருக்கணும். அது ஆண் லக்கணமாக இருந்தால்.
ஆண் லக்கணமாக இருந்தால் சூரியன் நன்றாக இருக்கணும். சூரியன் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னோம்னா என்ன சொல்றான்னா வந்து இவருடைய பிறப்பு அமைப்புக்கு, இவருடைய பிறப்பு அமைப்பை வந்து உறுதி செய்வதே சூரியன் தான். அந்த சூரியன் வந்து என்ன சொல்றான்னா வந்து இவர் ஆண் லக்கணத்தில் பிறந்திருந்தால், இவர் ஆண் லக்கணத்தில் பிறந்திருந்தால் ஆண் லக்கணத்திற்கு 1 3 5 9 11 லக்கணாதிபதி இருக்கணும். ஆனால் இந்த சூரியன் இவருடைய லக்கணத்திற்கு கெட்டு போகாமல் இருக்கணும். அப்ப இவர் நினைச்சது பூரா சாதிச்சிடலாம், 100% நினைச்சது பூரா சாதிச்சிடலாம். ஆமா, அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப நினைச்சதை பூரா எல்லாமே லக்கணம் சரியா தானையா இருக்குது, லக்கணம் சரியா தானையா இருக்கு, லக்கணம் சரியா தானையா இருக்குன்னு நினைச்ச பூரா வந்து லக்கண புள்ளிகள், லக்கணம் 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 என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த லக்கணாதிபதி வந்து என்ன சொன்ன லக்கணத்திற்கு 1 3 5 7 9 வந்து இருந்து சூரியன் கெட்டு போகக்கூடாது. அப்ப சூரியன் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிற தன்மையில இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து அவர்கள் பாதகத்தை அடைய மாட்டாங்க. அதே சமயத்துல லக்னாதிபதி பெண் லக்கணமாக விழுந்து அந்த லக்கணத்திற்கு 1 3 5 7 9 11 இருந்தால் அவர்கள் ஓரளவுக்கு என்ன சொன்னா நோ ப்ராப்ளம். ஏன்னா அவருடைய பூதம் என்ன, இப்போ ரிசர்வ லக்கணத்தில் போய் பிறந்திருக்காரு. அந்த ரிசர்வ லக்கணத்துல போய் பிறந்து ரிசர்வ லக்கணத்திலிருந்து 1 3 5 7 9 11க்குள்ள வந்து அவருடைய லக்னாதிபதி ஆகிய சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக அவர் வலிமையா இருப்பார், கண்டிப்பா வலிமையா இருப்பார். ஆனால் அங்க யார் நல்லா இருக்கணும்? சந்திரன் நல்லா இருக்கணும். ஏன்னா உயிர்காரகத்திற்கு புல்லா சூரியன் தான், பொருள்காரகத்திற்கு பூரா வந்து எம்பெருமான அம்பிகை தான். ஆமா, அம்பிகை தான். பணப்பெட்டிக்கு பூராமே அதிபதி யார் என்று சொன்னால் பணப்பெட்டிக்கு பூராம் அதிபதி, பணப்பெட்டி எக்ஸெட்ரா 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 ஃபுல்லா வந்து புற வாழ்க்கை சார்ந்த அத்தனை விஷயத்திற்குமே வந்து எம்பெருமான் எம்பெருமாட்டி அம்பிகையை தான் நீங்கள் பிடித்தாகணும். அப்ப இந்த ரெண்டு விஷயத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு பார்த்து பார்க்கணும். பார்க்கலாம் ஒன்றும் பண்ண முடியாது. பெண் லக்கணத்தில் போய் பிறந்து லக்கணாதிபதி வந்து அதே பெண் லக்கணத்திற்கு 1 3 5 7 9 11 இருந்தாலும் அதை அதோடைய அங்க எனர்ஜி என்று சொல்லக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒன்று யாரு? சந்திரன் தான் அதற்கு வந்து ஹெட் ஆஃப் the department. அதே உயிர்காரகத்திற்கு சூரியன் வந்து உச்சம், மேசத்துல உச்சம். அப்போ உயிர்காரகத்திற்கு பூரா வந்து என்ன எனர்ஜியை கொடுக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு? யாருக்கு உண்டு? கண்டிப்பா. அப்ப ஒரு விஷயங்களை வந்து என்ன சொல்றான்னா வந்து இப்போ ஒருத்தருடைய லக்கணம் ரிஷப லக்கணம்னே வச்சுக்கோ. லக்கணாதிபதி லக்கணத்துக்கு 9ல தான் இருக்காரு, லக்கணத்துக்கு 9ல தான் இருக்காரு. ஆனால் சந்திரன் எங்க இருக்காரு? உச்சம். சந்திரன் உச்சம். உச்சம் ஆகும்போது என்ன செய்ய முடியும்? அவர் நினைத்த காரியத்தை பூரா சாதிச்சார். எந்த காரியத்தை பூரா அவர் சாதிச்சுக்கலாம்? எந்த காரியத்தை பூரா சாதிக்கலாம்? புற வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய ட்ரெஸ் வாங்கிடலாம், செயின் வாங்கிடலாம், படிப்பு வாங்கிடலாம், கார் வாங்கிடலாம், வண்டி வாங்கிடலாம், 100 கொலுசு வாங்கிடலாம், 100 சங்கிலி பூரா வாங்கிடலாம். அதுல அவர் ஓகே ஓகே, எந்த விதத்திலையும் மாற்று கருத்து முடியாது. அப்ப நமக்கு என்ன விதிக்கப்பட்டுள்ளது? புற வாழ்க்கையில் நீ சந்தோஷமா இருக்கணுமா, அக வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்? இது உன்னுடைய லக்கணம் காட்டிடும். பெண் லக்கணமா நீ வந்து புற வாழ்க்கையில வந்து என்ன சொன்னா வந்து நல்லா சூப்பரா இருக்க வேண்டிய விதி இருக்குது. இதுக்கு சந்திரன் நல்லா இருந்தா போதும். அக வாழ்க்கை என்று சொல்லி வரும்போது அந்த ஜாதகருக்கு அக வாழ்க்கை என்று சொல்லி வரும்போது அந்த ஜாதகர் ஆசைப்படுகின்ற திருமணம், பிள்ளை, புருஷன், இந்த உறவுகள் பூரா என்னது? உயிர்காரக உறவு அப்படின்னு சொல்லி வரும்போது அங்க சூரியன் ஜாதகத்தில் வந்து மறையாமல் இருந்தால் உயிர்காரக உறவும் ஈஸியா கிடைக்கும். லக்னத்துக்கு சூரியன் மறைஞ்சு போயிட்டான்னு வைங்க, 8இல் மறைவது அவமானத்தை பட வேண்டும் என்பது விதி. அந்த மாதிரி வந்து கொடுத்துருவான். அப்ப நமக்கு வந்து என்ன சொல்ற, நம்மளுடைய ஜாதகம் என்பது ஒளி விளக்கு. இந்த ஒளி விளக்கை வந்து என்ன சொல்ற, நம்ம வந்து என்ன சொல்ற பாத்திரணும். பார்த்துட்டு சூரியன் நல்லா இருக்கானா, சந்திரன் நல்லா இருக்கானா, நம்ம வந்து என்ன சொன்னா அக வாழ்க்கையில் வந்து செழிக்க பிறந்தோமா, புற வாழ்க்கையில் செழிக்க பிறந்தோமா அப்படிங்கிறத உங்களுடைய லக்கணம் லக்கணாதிபதி தீர்மானம் பண்ணிடும். பெண் லக்கணம்னா புற வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வாழ்க்கையை வந்து நீங்கள் வாழ்ந்து விடுவீர்கள். ஆண் லக்கணம்னா அக வாழ்க்கை, அக வாழ்க்கைக்கு சூரியன், புற வாழ்க்கைக்கு சந்திரன். அப்ப இத ரெண்டையும் வந்து பகுத்து பார்த்து நாம் வந்து கணக்கெடுக்க தெரியணும். இப்படி கணக்கெடுக்க தெரியாம தான் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா திண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்ப திண்டாடி கொண்டிருக்க ஏன் திண்டாடி? சும்மா திண்டாட்டங்கள் வந்து சாதாரணமாக வருவதெல்லாம் கிடையாது. நமக்கு விதிக்கப்பட்டதை ஒரு விமானம் வாங்க வேண்டும் என்று சொன்னாலும் புற வாழ்க்கை கொடுத்துரும். அக வாழ்க்கையில வந்து ஒரு பிள்ளை எடுக்கணும்னு வைங்க, அக வாழ்க்கையில ஒரு பிள்ளை எடுக்கணும்னா அதற்கு சூரியன் தான் துணை நிற்கணும். சந்திரனால் ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்படித்தான் ஜோதிடம் சொல்கிறது. அப்ப என்ன செய்யணும்? புற வாழ்க்கையில் வந்து நன்றாக இருக்கின்றவர்களுக்கு அக வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கும். அப்ப என்ன செய்யணும்? அக வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனை வழிபாடு நித்தமும் பண்ணணும். சூரியனுடைய காரகத்துவ உணவுகளை சாப்பிடணும். இப்போ சூரியனுடைய காரகத்துவ உணவு என்று சொல்லக்கூடியது தேன். தேன் வந்து கண்டிப்பா சாப்பிடணும். அப்ப தேன் கண்டிப்பா சாப்பிட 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 இந்த பொருள்காரக லக்கணங்களாகிய 2, 4, 6, 8, 10, 12 போய் பிறந்திருக்கிறவங்க பூரா அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து அக வாழ்க்கை சார்ந்த பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கும். அதை மாற்ற முடியாது. ஒரு ரெண்டு ஆதிபத்தியம் தானே. இந்த ரெண்டு ஆதிபத்தியத்துல ஒண்ணு வந்து லக்ஸுரி, ஒண்ணு கிடைக்காது. கிடைக்காத இன்னொரு இடத்துல கையேந்தி வாங்கித்தான். சூரியனிடம் சந்திரனிடம் அதை வந்து சூரியனுடைய ஆதிபத்தியத்தில் போய் ஆண் லக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா என்ன சொல்றான்னா அக வாழ்க்கை நல்லா இருக்கும். புற வாழ்க்கையில வந்து என்ன சொல்றான்னா லக்ஸுரிஸா இருக்க விட மாட்டான். எப்படியோ வந்து ஒரு மைனஸ் இருக்கும். அப்ப சந்திர தரிசனம் பண்ணு, தாயை நன்றாக மதி, தாய் வழி உறவுகளை நன்றாக மதி, தாய் வழி குலதெய்வத்தை போய் மதி, தாய் வழி குலதெய்வத்தை போய் பார்க்கணும். தாய் வழி குலதெய்வத்தை பார்த்து வர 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 என்ன சொன்னா புற வாழ்க்கை சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். அதே சமயத்தில் அக வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஒருத்தர் வந்து புற வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு மாதிரி பிறந்துட்டாரு, அக வாழ்க்கை சரியில்லைன்னா நம்மளுடைய குலதெய்வத்தை வந்து ஊனி பிடிக்கணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும், சூரியனுடைய உணவுகளை சாப்பிடணும். புற வாழ்க்கை சரியில்லைன்னா சந்திரனுடைய உணவுகள் என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கு உண்டான காரத்துவ உணவுகள் ரொம்ப சிம்பிள் தான். சந்திரனுடைய காரத்துவ தேங்காய் தண்ணி தான், இவ்வளவுதான். இதை யார் ஒருவர் ரெகுலரா வந்து என்ன சொல்றான்னா நாம் கிடைக்கும் போதெல்லாம் சாப்பிடணும். அதுக்காக ரெகுலரா வந்து தேங்காயை உடைச்சு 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 உடைச்சுன்னு எல்லாரும் வீட்டுல வருத்தப்படுறோம், உனக்கு வேற வேலை இல்லையா, தேங்காய் தண்ணி தேங்காயை நான் உடைச்சு கொடுத்துருவேன், ஆனா தேங்காய் எப்படியா குழம்பு வைக்கிறதே, கொலஸ்ட்ரால் வந்துடும் இல்லையா அப்படிம்பாங்க. அதனால வெற்றிகள் வந்து என்ன சொல்றான்னா நம் கண்ணுக்கு முன்னாலே இருக்கிறது. அந்த வெற்றிகளை எப்படி ரசித்து நாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் செல்போன்ல பார்ட்ஸ் மாற்றுற மாதிரி ரொம்ப மைண்டூட்டா செய்வாங்க. நான் ஒரு அரை மணி நேரம் ஒருத்தர் பண்ணிடுவாங்க, எப்படா நான் 10 வருஷமா வேலை அந்த செல்போன் கடைக்கு வேலைக்கு போனேன் சார், எனக்கு நல்லாவே தெரியும், நான் எந்த ட்ரைனிங் போனேங்க, அழகா பண்றோம். அந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை. அப்ப ஜாதகத்தில் லக்கணம் ஆண் லக்கணமாக இருந்தால் அந்த லக்கணம் ஆண் வீடுகளில் தான் இருக்கணும். இது ஒரு சட்டம். அப்படி பெண் வீடு மாத்தி உட்கார்ந்தால் கொஞ்சம் வந்து போராட்டம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை சரி செய்வதற்கு சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்கள். கோதுமை ஒரு நாளைக்கு ஒரு தடவைனாலும் கோதுமை உணவு சாப்பிடுங்கள். லக்கணம் பெண் லக்கணமாக பெண் வீடாக வந்துவிட்டது என்று சொன்னால் லக்கணாதிபதி அந்த 2 4 6 8 10 12 இருந்தால் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் அதுல மாத்தி ஆண் வீட்டில் உட்காந்துட்டாருன்னா கண்டிப்பாக போராட்டம் இருக்கும். அதனால நீங்க என்ன செய்யுங்க, சந்திரனுக்கு உண்டான பச்சரிசி சாதம், சந்திரனுக்கு உண்டான பச்சரிசி சாதம் சாப்பிடலாம். அதுக்கடுத்து என்ன, தேங்காய் தண்ணி குடிக்கிறது. சந்திரனுக்கு உண்டான காரகத்துவ உணவுகளை நீங்கள் சாப்பிட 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 என்ன நடக்கும், உங்களுடைய கஷ்டம் வந்து குறையும், ரேட்டிஃபிகேஷன் ஆகும். முழுமையாக ரேட்டிஃபிகேஷன் ஆகாது. ஒரு பெண் லக்கணத்துல போய் ஒரு பெண் பிறந்திருக்குது, தன்னுடைய அபிலாசைகள் என்று சொல்லக்கூடிய புற வாழ்க்கைக்கு தேவையான கல்வி, போக்குவரத்து, எக்ஸட்ரா எக்ஸட்ராவை வந்து அது நினைச்ச மாதிரிலாம் கிடைக்கும், கிடைச்சிச்சு. அக வாழ்க்கையில போய் வந்து என்ன சொல்ல, இவ்வளவெல்லாம் கிடைச்ச எனக்கு, இவ்வளவெல்லாம் கிடைச்ச எனக்கு இது வந்து ஒரு சாதாரண மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு கால் வச்ச உடனே அடிச்சு தூக்கி வந்து குப்பை தொட்டியில போட்டதுக்காக போட்டான், போட்டுருவான். அப்ப புறவாழ்க்கைக்கு தேவையான லக்கணமும் சந்திரனும் சரியான இடத்தில் இருந்து புற வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து கிடையாது. அக வாழ்க்கை என்று வரும்போது நீ என்ன செய்யணும், கவனமாக அது பெரியோர்கள் மூலமாக அதை சாதிக்கக்கூடிய வல்லமை வந்து நமக்கு அந்த புத்திசாலித்தனம் வரணும். எல்லாமே வந்து மலையில போய் வந்து என்ன சொல்றாங்கன்னா முட்டி முட்டுறது, முட்டி ரத்தம் வந்த பிறகோ இது வலிக்குமோ அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மக்களுடைய இயல்பு. அதனால எல்லா மக்களுமே வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் லக்கணம், லக்கணாதிபதி, ஆனா பெண்ணா, இதெல்லாம் நீங்க பார்த்து உங்களை நீங்களே சரி பண்ணி கொள்ளலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள். இதற்கு வழிபாடு தான், உணவு தான் பிரச்சனையை தீர்த்து விடும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.